அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஸ்கூல் காலேஜுகள் ஆரம்பமாயிருச்சு. பிள்ளைகளின் பாதுகாப்பு நமக்கு ஒரு கவலையை தரக்கூடியதாக இருக்கிறது. பிள்ளைகள் சூதானமாக போயிட்டு வரணும், எந்த விதமான பிரச்சனையும் குழந்தைகளுக்கு வந்துடக்கூடாது, அவர்களுடைய உயிருக்கும் உடைமைக்கான பாதுகாப்பு இருக்கணும், கண்ணியத்திற்கான பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிற கவலை எல்லா பெற்றோர்களுக்கும் இருக்கும். அதற்கான ஒரு அற்புதமான வசீஃபா, மிக இலகுவான வசீஃபா, இரண்டு வசீஃபாக்களை தங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இதில் முதலாவது மிக மிக பலமானது, இரண்டாவதையும் தாங்கள் தெரிந்து கொள்ளுங்க. இது பொதுவான பாதுகாப்பிற்கான வசீஃபாவாக இருக்கும். முதலாவதாக சூரா யூனுஸினுடைய எண்பத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறாவது ஆயத் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல வரும் பாருங்க. ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமித் ஸாலிமீன் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமித் ஸாலிமீன் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமித் ஸாலிமீன் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். இதனுடைய அர்த்தம் என்ன? ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமித் ஸாலிமீன். யா அல்லாஹ், அநியாயம் செய்யக்கூடிய கூட்டத்தார்களுக்கு குழப்பமாக எங்களை நீ ஆக்கி விடாதே. அவங்க அநியாயம் செய்யக்கூடியவங்க, அவங்களுக்கு குழப்பம் தேவையானதாக இருக்கும், அடுத்தவங்களுக்கு கெடுதல் செய்வது தேவையானதாக இருக்கும். அவங்களுக்கான ஒரு விளையாட்டு பொருளாக எங்களை நீ ஆக்கிறாதரா அல்லாஹ், எங்களை பாதுகாத்துரு. வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். மேலும் மறுக்கக்கூடிய கூட்டத்தார்களிடமிருந்து உனது ரஹ்மத்தை கொண்டு எங்களை பாதுகாத்து விடு. அதாவது ஒரு சில மக்கள் நியாயம் எது அநியாயம் எது அப்படிங்கறது எந்த விதமான வித்தியாசமும் இல்லாம அவங்க எல்லாம் ஒண்ணுதான், எங்களுக்கு நியாயம் அநியாயம் எல்லாம் ஒண்ணுதான், எங்க காரியம் நடந்தா சரின்னு இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க நன்மையை மறுத்துருவாங்க, நியாயத்தை மறுத்துருவாங்க, அவங்களுடைய நடைமுறையே அப்படித்தான் இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட கூட்டத்தாரிடமிருந்து உனது ரஹ்மத்தை கொண்டு எங்களை பாதுகாத்திடல்லா என்பதற்கான ஒரு அற்புதமான ஆயத்து இது. இந்த ஆயத்தை தாங்கள் மூன்று முறை ஓதுகிறீர்கள். ஓதி தங்களுடைய குழந்தைகளின் மீது ஊதி விடுங்க. அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்புங்க, காலேஜுக்கு அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது ரஹ்மத்தை கொண்டு அவர்களை பாதுகாக்கிறான். இது முதலாவது. இரண்டாவதாக யா raqeebu, யா raqeebu இதனுடைய அர்த்தம் என்ன? த வாட்ச்ஃபுல் ஒன், எப்பொழுதும் கண்காணிக்கக்கூடியவன் என்ற அர்த்தத்தை கொண்டது. இந்த யா ரகீபுவை தாங்கள் இருபத்தி ஒரு முறை ஓதுங்கள். தங்களின் மீதும் தங்களது குடும்பத்தார்கள் மீதும் குழந்தைகளின் மீதும் ஊதி விட்டுக்கலாம். நீங்க வீட்டை விட்டு வெளியே போறீங்களா? வெளியே நின்று அல்லது வீட்டிற்குள்ளாக கேட்டுக்கு முன்னாடி நின்று தங்க இருபத்தொரு முறை ஓதி தங்களுடைய குடும்பத்தின் மீதும் வீட்டின் மீதும் தங்களுடைய வாகனங்கள் மீதும் ஊதி விட்டுறலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கிறான். மிக கவனமாக கூர்மையாக பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ். யா raqeebu இருபத்தொரு முறை. உங்களால முடிஞ்சா டைம் இருந்தா இந்த ரெண்டு வசீஃபாக்களுக்கு முன்பின் ஒரு முறை அல்லது மூன்று முறை ஏதாவது ஒரு சலவாத்தை ஓதிக்கொள்ளுங்கள். அது மேலும் சிறப்பு சேர்க்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் நமது பெண்டு பிள்ளைகளையும் உடைமைகளையும் பாதுகாத்தருள் புரிவானாக.
சகலவிதமான தீமைகளிலிருந்தும் தீமையானவர்களிடமிருந்தும் அல்லாஹ் நம்மையும் நமது குடும்பத்தார்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். இது போன்று பல்வேறு தலைப்புகளும் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை கண்டிப்பா ஷேர் செய்யுங்க. நிறைய பெற்றோர்கள் தங்களது குழந்தைகளை இப்ப ஸ்கூல் காலேஜுக்கு அனுப்பும் போது ஒரு பாதுகாப்பிற்கான துவாவை தேடுறாங்க. அவர்களுக்கு இது பாதுகாப்பாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. அல்லாஹுவினுடைய மாபெரும் கிருபையின் காரணத்தினால் நமது அல் மதரசத்து சஅதியாவில் மாணவர் சேர்க்கை நடைபெற்று நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் மாணவர்கள் ஓதி வருகிறார்கள். மாணவர்களுடைய உணவு செலவு, மேலும் உஸ்தாதுமார்களுடைய சம்பளம், மேல்காரர்களுடைய சம்பளம், மேலும் மதரசாவினுடைய உணவுப் பொருட்கள், தண்ணீர் செலவுகள், மற்ற இதர செலவுகள் அனைத்தும் அல்லாஹுவிற்கு பிறகு பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களால் இயன்றளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படி தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களில் யாரேனும் மதரசாவினுடைய மாணவர்களுக்கு ஒரு வேளை உணவு அல்லது இருவேளை உணவு அல்லது ஒரு நாளினுடைய உணவு, அது சைவம் மற்றும் அசைவத்தில் இருக்கு. தாங்கள் யாரேனும் தங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி, தங்களுக்காக மாணவர்களுடைய துவாவிற்காக வேண்டி தங்களுடைய நியத்தின் அடிப்படையில் யாரேனும் மதரசாவிற்கு உதவ நினைத்தால், மாணவர்களுக்கு உணவளிக்க நினைத்தால் தாராளமாக உணவளிக்கலாம். தாங்கள் மதரசா மாணவர்களின் உணவு என்று இந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். தாங்கள் செய்யக்கூடிய உதவியின் அடிப்படையில் அன்று மதரசாவினுடைய மாணவர்களின் உணவு செலவிற்கு அது பயன்படுத்தப்படும். பிறகு மாணவர்களின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் தங்களுக்காக வேண்டி, தங்களுடைய தேவைகள் நிறைவேறுவதற்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் மதரசாவில் துவா செய்யப்படும். மேலும் மதரசாவினுடைய உதவியாளர்கள் அனைவருக்கும் தினசரி மதரசாவில் மகரிபிற்கு பிறகு மாணவர்களால் துவா செய்யப்படுகிறது. எங்களுடைய உதவி அல் மதரசத்து சாதியாவிற்கு மிகவும் தேவையுள்ளதாக இருக்கிறது. தங்களால் இயன்ற அளவு தாராளமாக மதரசாவிற்காக வேண்டி உதவி செய்யும்படியும் மதரசாவினுடைய சந்தாதாரர்களாக தாங்கள் ஆகிக் கொள்ளும்படியும் தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் மதரசாவிற்காக வேண்டி செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு பகரமாகவும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தார்களுக்கும் தங்களது குழந்தைகளுக்கும் எல்லா விதமான பாதுகாப்புகளையும் நலவுகளையும் அல்லாஹ் செய்தருள் புரிந்து தங்களையும் தங்களது குடும்பத்தார்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரோக்கியத்தோடு வாழ வைத்து மறுமையில் உயர்ந்த இடத்தில் அல்லாஹ் வைத்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்.